இங்கே முருகன் 108 பெயர்கள் முழுமையாக, தெளிவாக, சரியான வரிசையில் கொடுக்கப்பட்டுள்ளது. பாராயணம் செய்ய ஏற்ற வகையில் வடிவமைத்துள்ளேன். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி 108 பெயர்கள். 1. ஓம் ஸ்கந்தாய நமஹ. 2. ஓம் குகாய நமஹ. 3. ஓம் ஷண்முகாய நமஹ. 4. ஓம் பாகமாய நமஹ. 5. ஓம் கார்த்திகேயாய நமஹ. 6. ஓம் குமாராய நமஹ. 7. ஓம் கிரௌஞ்சதாரிணே நமஹ. 8. ஓம் சேனானினே நமஹ. 9. ஓம் ஸ்கந்தசேனாபதயே நமஹ. 10. ஓம் தாமோதரசுதாய நமஹ. 11. ஓம் நந்திகேஸ்வர சௌந்த்ராய நமஹ. 12. ஓம் கங்காசுதாய நமஹ. 13. ஓம் சிவஸ்வாமினே நமஹ. 14. ஓம் ஸ்வர்ணசுப்பிரமணியாய நமஹ. 15. ஓம் விஷாகாய நமஹ. 16. ஓம் ஞானபண்டிதாய நமஹ. 17. ஓம் சரவணோத்பன்னாய நமஹ. 18. ஓம் சூரசம்ஹாரகராய நமஹ. 19. ஓம் சூரபத்மவிஜயாய நமஹ. 20. ஓம் ஷஷ்டிப்ரியாய நமஹ. 21. ஓம் அக்னேயாய நமஹ. 22. ஓம் பிரம்மச்சரியவ்ரதாய நமஹ. 23. ஓம் ருத்ரசம்ஹாரகராய நமஹ. 24. ஓம் குமாரகுரவே நமஹ. 25. ஓம் வேலையாயுததராய நமஹ. 26. ஓம் நயனத்ரயபூஷணாய நமஹ. 27. ஓம் பஞ்சபூதாதிபாய நமஹ. 28. ஓம் பிரமதாதிபாய நமஹ. 29. ஓம் பாசபாணினே நமஹ. 30. ஓம் விஸ்வாமித்ரப்ரியாய நமஹ. 31. ஓம் தேவராஜப்ரியாய நமஹ. 32. ஓம் தெய்வநாயகாய நமஹ. 33. ஓம் சேனபதயே நமஹ. 34. ஓம் ஷஷ்டிபத்னி சமாப்ரியாய நமஹ. 35. ஓம் வள்ளிமணாளாய நமஹ. 36. ஓம் தேவசேனாபதயே நமஹ. 37. ஓம் திருமால் சோந்த்ராய நமஹ. 38. ஓம் சிவப்ரியாய நமஹ. 39. ஓம் பரமஜோதிரூபாய நமஹ. 40. ஓம் மயில்வாகனனே நமஹ. 41. ஓம் சிங்காதிபாய நமஹ. 42. ஓம் ஞானசக்திதராய நமஹ.
43. ஓம் மூர்த்திதராய நமः. 44. ஓம் பஞ்சமுகாய நமः. 45. ஓம் வைராக்யப்பிரதாய நமः. 46. ஓம் முருகேஷாய நமः. 47. ஓம் மகாசக்தயே நமः. 48. ஓம் ஞானசுப்பிரமணியாய நமः. 49. ஓம் தத்வமூர்த்தயே நமः. 50. ஓம் சர்வமங்களாய நமः. 51. ஓம் சக்திகராய நமः. 52. ஓம் சரவராய நமः. 53. ஓம் சரக்கவீராய நமः. 54. ஓம் தாரகாசுரசம்ஹாராய நமः. 55. ஓம் சூரஜுஞ்சிதாய நமः. 56. ஓம் உஷஸ்தமாய நமः. 57. ஓம் சரவணபவாய நமः. 58. ஓம் ஷிதீகராய நமः. 59. ஓம் பரமதேவாய நமः. 60. ஓம் பவிஷ்யத்தேஜசே நமः. 61. ஓம் த்ரிலோகபாலாய நமः. 62. ஓம் சேன்பாத்தயே நமः. 63. ஓம் த்ரிலோகநாயகாய நமः. 64. ஓம் கோமாராய நமः. 65. ஓம் கோமலாங்காய நமः. 66. ஓம் திவ்யவிக்ரமாய நமः. 67. ஓம் திவ்யகிரணாய நமः. 68. ஓம் பிரம்மருஷே நமः. 69. ஓம் மனோகராய நமः. 70. ஓம் அமிர்தாய நமः. 71. ஓம் அனுபமாய நமः. 72. ஓம் பவவிநாசனாய நமः. 73. ஓம் கனகவர்ணாய நமः. 74. ஓம் கனிப்பிரியாய நமः. 75. ஓம் ஞானரூபாய நமः. 76. ஓம் வினயப்பிரதாய நமः. 77. ஓம் சர்வவாசாய நமः. 78. ஓம் கிருபாநிதயே நமः. 79. ஓம் சிவானந்தாய நமः. 80. ஓம் பூர்ணப்பிரதாய நமः. 81. ஓம் ரோத்ராய நமः. 82. ஓம் பரமேஸ்வராய நமः. 83. ஓம் த்ரிலோகரக்ஷகாய நமः.
84. ஓம் விஸ்வரூபாய நமः. 85. ஓம் சர்வரக்ஷகாய நமः. 86. ஓம் ஹரபுத்ராய நமः. 87. ஓம் கார்த்திகேயாய நமः. 88. ஓம் சுப்பிரமணியாய நமः. 89. ஓம் சத்யசந்தாய நமः. 89. ஓம் காருண்யமூர்த்தயே நமः. 90. ஓம் சுவாமிநாதாய நமः. 91. ஓம் மகாபாலாய நமः. 92. ஓம் திவ்யபாலாய நமः. 93. ஓம் பக்தாபிஷேகப்பிரியாய நமः. 94. ஓம் புத்திரப்பிரதாய நமः. 95. ஓம் சித்திதாய நமः. 96. ஓம் பீடாதிபாய நமः. 97. ஓம் கவச்சப்பிரதாய நமः. 98. ஓம் மங்களாய நமः. 99. ஓம் சர்விஷ்டப்பிரதாய நமः. 100. ஓம் மயிலேஷாய நமः. 101. ஓம் திவ்யவேலையாயுதாய நமः. 102. ஓம் பிரம்மச்சாரிணே நமः. 103. ஓம் தாரகாரி நமः. 104. ஓம் சுப்பிரமணிய சுவாமினே நமः. 105. ஓம் சரணாகதவத்சலாய நமः. 106. ஓம் சரவணபவாய நமः. 107. ஓம் ஸ்கந்தகுரவே நமः.